வணக்கம் சார்.
வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. சொல்லுங்கம்மா.
சார், இன்றைய கேள்வி நம்ம நேயர் வந்து கமெண்ட்ல கேட்ட கேள்வி இது. அடிக்கடி நிறைய வீடியோல இந்த கொஸ்டின்ஸ் வருது. என்னென்னா, நீங்கள் மகாலட்சுமி பூஜை, மகாலட்சுமி பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, விதவை பெண்கள், அதாவது கைம்பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட திருமகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வந்து குடியிருக்க மாட்டாங்களா சார்?
ம்
அது மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
அது உண்மையா சார்?
அதாவதுமா, இந்த கொஸ்டின் நிறையவே வந்திருந்தது. நானும் அதில் நான் வாட்ச் பண்ணியிருந்தேன்.
ஆமாம், திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக கேட்குறாங்க.
கட்டாயமா. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பெண் அப்படின்னாலே ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் வாரிசு பிறக்குதுனாலே அது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியினுடைய வடிவம் தான். இந்த இடத்துல வந்து பெண் அப்படின்பதே சுக்கிரனுடைய வடிவம் தான். அந்த உடம்பு அப்படின்றதுல நம்ம அனுபவிக்கக்கூடிய வஸ்துக்கள் அப்படின்றது நாம உருவாக்கினது. இப்போ ஒருத்தவங்க தங்கம் போடுறாங்க, உயரிய சேலை கட்டுறாங்க, பூ வச்சுக்கிறாங்க, அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்கன்றது அது அவரவருடைய தகுதிக்கேற்ப அந்த வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடிய நிலையில வந்து இருக்கிறது. இப்போ நம்மளுடைய சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கைம்பெண்களை வந்து எப்படி நம்ம முன்னோர்கள் வழி நடத்தி இருக்கிறாங்கன்னா, ஒரு கணவன் இறப்பிற்கு பிறகு பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, மெட்டி அணியக்கூடாது, மாங்கல்யம் போடக்கூடாது அப்படின்ற ஒரு சூழல்கள் வந்து நெடுநாட்களாக வழக்கத்தில் வந்து இருக்கிறது.
உருவாயிருக்கு.
பொதுவா இதற்கான அடிப்படை காரணம் என்னன்றதை முதல்ல நம்ம நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலகட்டத்துல இப்ப வந்து ஒரு தலைவனை இழந்த தலைவி, இப்ப நம்ம கண்ணகியவே நம்ம எடுத்துப்போமே. இப்ப கண்ணகியினுடைய வரலாற்றுல வந்து கோவலனுடைய இழப்புக்கு பிறகு அவளுடைய உடலில் எந்த விதமான ஆடம்பர அணிகலனும் அவள் அணிவதற்கு விரும்பாததினுடைய காரணம் என்னன்னா, தலைவனுடைய இழப்பை வெளிக்காட்டுவதற்காக. அதாவது தன்னுடைய கற்பிற்கு சொந்தமானவன் ஒருவன் தான், அந்த தலைவனே இழந்ததற்கு பிறகு இந்த உடலுக்கு சுகம் சேர்க்கக்கூடிய வஸ்துக்கள் எதற்கு அப்படின்றத அந்த அவங்களே என்ன பண்றாங்கன்னா அதுல வந்து துறக்கின்றார்கள்.
எனக்கு தேவையில்லைன்னு அவங்களா.
இதனுடைய தொடர்ச்சியில வந்ததுதான் நம்மளுடைய கைம்பெண்களாக இருக்கின்ற பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது அப்படின்றது. இதை வந்து ஒரு நாகரிகமாகவே இதை கொண்டு வந்துட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இந்த பொட்டு வைக்கிறது பூ வைக்கிறது என்பது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
விருப்பம்.
இப்ப உதாரணமா ஒருத்தருக்கு வந்து கணவனுடைய இழப்பை வந்து என்னால் மறக்க முடியவில்லை, என்னால் அதை வந்து வெளிப்படுத்த முடியல அப்படின்றவர்கள் வந்து தனிப்பட்ட விருப்பத்தோடு அப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா இருக்கலாம். கட்டாயமா வந்து விதவை ஆகிட்டாங்க, கணவர் இறந்துட்டாங்கன்னா இது வைக்கவே கூடாது என்பதற்கு எந்தவித சாஸ்திரமும் எதுவும் இதுவரையிலும் சொல்லவில்லை.
அந்த இடத்துல என்னன்னா உடலுக்கும் உணர்வுக்கும் சொந்தமானவன் ஒரு பெண்ணுக்கு யாருன்னா கணவன். அவன் இருக்கின்ற பொழுது அந்த வஸ்துக்கள் எல்லாம் அதற்கு வந்து பலம் அதிகம், அது அவனுக்கு சொந்தமானது. அவன் இல்லாத போது இது எனக்கு எதற்கு அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தமே. ஆனா இந்த நடைமுறை காலகட்டத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட காலநிலைகள்லாம் மாறி ஒரு பெண் இளம் வயதிலேயே விதவையாகிறான்னா கட்டாயமா அவ இன்னொரு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற சூழல் வரையும் இன்னைக்கு வந்தாச்சு.
வந்துருச்சு.
ஆகையினால ஒரு வீட்டுல வந்து இந்த பூ, இந்த பொட்டு, இந்த லட்சுமியினுடைய அம்சத்திற்குரிய அத்தனை பொருளும் ஒரு பெண்ணினுடைய பிறப்பின் உரிமை. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
புரியுது.
வைத்துக்கிறதும் வைத்து கொள்ளாததும் அவர்களுடைய மனநிலையை பொறுத்து.
பொறுத்து.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம்.
கணவன் தான் கடைசி வரை அப்படின்றத அந்த காதலில் இருக்கக்கூடிய தோல்விகளையும் வருத்தத்தையும் வெளிப்படுத்துறதும் அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை தான். அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்னை பொறுத்தளவுல நான் சமுதாயத்துல என்னுடைய உரிமைகள் பிறந்த பொழுது எப்படி இருக்கிறதோ அவ்வாறே நான் வாழ்கிறேன் அப்படின்னு நிறைவா நினைச்சு பண்ணிக்கிறதும் அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை தான். இதுல வந்து மூன்றாவது நபர் இப்படிதான் இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த உரிமையுமே கிடையாது.
கிடையாது.
அதுல குறிப்பா விதவை அப்படின்னா அந்த இடத்துல லக்ஷ்மி இருக்காதான்னா கிடையாது. இப்போ இந்த இடத்துல வந்து இப்ப கைம்பெண்கள் வந்து பணமே இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லப்பட்டிருக்குதா? கைம்பெண்கள் வந்து செலவே செய்யக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கா? கைம்பெண்கள் நகையே போடக்கூடாதுன்னு இருக்கா? எல்லாத்தோடும் நம்ம சேர்ந்து வாழ்ந்துதானே ஆகணும். அப்ப என்னன்னா எந்த பெண்ணாக இருந்தாலும் அவளிடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்யும். எந்த இடத்தில் வந்து விதிவிலக்கு அப்படின்னா சுமங்கலி பூஜை அப்படின்னு செய்யும் பொழுது அந்த இடத்துல அது கணவருடைய ஆயுளுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு பூஜை என்பதினால் கணவர் இல்லாதவர்கள் கணவருக்காக செய்ய முடியாது இல்லையா?
முடியாது.
அந்த ஒரு இடத்தில் மட்டுமே அந்த இடத்துல நாம என்ன பண்ணணும்னா கவனமாக இருக்க வேண்டுமே தவிர வரலட்சுமி நோன்பு தாராளமாக செய்யலாம், சுக்கிரஹோரை பூஜை தாராளமாக செய்யலாம், பட்டாடை தாராளமாக உடுத்தலாம், வாசனாதி திரவியங்களை தாராளமாக பூசிக்கொள்ளலாம். ஏன்னா பெண் என்றாலே இதெல்லாம் கண்டிப்பா அவங்க கிட்ட இருக்க வேண்டியது அவசியம்.
இருக்கணும்.
ஏன்னா இன்னைக்கு வந்து மறுமணம் என்ற ஒரு நிகழ்வு வந்துட்டதுனால இதெல்லாம் பெரிதாக பெரிதிப்படுத்துவது கிடையாது. ஆகையினால இந்த இடத்துல ஒரு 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 பெண் வந்து தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை வஸ்துக்களையும் துறக்கின்றாள் என்றால் துறக்கக்கூடிய மனநிலைக்கு அவள் வரணும். அதை இன்னொருத்தங்க வந்து புஷ் பண்ணக்கூடாது.
வற்புறுத்த வற்புறுத்தி நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற
ஆகணுன்றத செய்யறதுக்கு எந்த உரிமையுமே கிடையாது. அது அவளுடைய பிறப்புரிமை. ஏன்னா அந்த மாங்கல்யம் மட்டும்தான் திருமணத்திற்கு பின்பு வந்ததே தவிர மற்றது அனைத்தும் அவளுடைய பிறப்பிலிருந்து அவளுடைய உடலோடு ஒன்றி பிணைந்தது. இந்த வரலாறு எங்கிருந்து தோன்றது அப்படின்னா பண்டைய கால புராண இதிகாசங்களை படிக்கும் பொழுது காதலில் தோல்வி அடைந்த ஒரு பெண்ணினுடைய நிலை, காதலன் இல்லாத போது அவளே தன்னுடைய வஸ்துக்களை துறைக்கின்றாள் என்ற நிலை இருந்ததனால அது ஒரு காலகட்டத்துல கட்டாயமாகுது, மாற்றப்படுது.
மா மாற்றப்பட்டது.
அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன தெரிந்துக்கணும்னா அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம், அதாவது வஸ்துக்கள் அணிந்து கொள்வதும் அணிந்து கொள்ளாததும் அவரவருடைய காதலினுடைய தன்மையையும் கணவனுடைய காதலை வெளிப்படுத்தக்கூடிய நிலையையும் பொறுத்தது. புரியுதுங்களா? இப்போ எனக்கு ஒரு கணவர் பரவாயில்லை, எனக்கு இன்னொரு வாழ்க்கை எனக்கு வேணும், என் வாரிசுகளுக்காக இன்னைக்கு வாழ்ந்தே ஆகணுன்ற ஒரு நிர்பந்தம் ஒரு பெண்ணுக்கு இருக்குன்னா தாராளமா அவ வஸ்துக்களை வந்து உபயோகிக்கலாம். அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை.
தவறும் இல்லை.
இந்த இடத்துல பொட்டு, பூ, வாசனாதி திரவியங்கள் அத்தனையுமே ஒரு பெண் வந்து எல்லா நேரத்திலும் பயன்படுத்தலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ம், நிச்சயமா நிச்சயமா.
புரியுதுங்களா? ஒருவேளை இந்த இடத்துல என்னுடைய கணவனுடைய இழப்பிற்கு பிறகு இதெல்லாம் நான் விரும்பவில்லை, அதை நான் ஒரு தியாகமாவே பண்ணிட்டேன்றவர்களையும் நான் இந்த இடத்துல பாராட்டதான் செய்வேன்.
ம்.
அது அவர்களுடைய தியாகத்தின் வெளிப்பாடு. ஏன்னா அந்த உடம்பும் அந்த உயிரும் அத்தனையும் கணவனுக்கு சொந்தம் என்பது அது தெய்வத்திற்கு சமமானது. அதை தான் கண்ணகி பண்ணாங்க, அதை தான் திரௌபதி பண்ணாங்க.
ஆமா.
திரௌபதி வந்து ஒரு இன்னொருவர் வந்து தன் கையை பிடிச்சு இழுக்கும் பொழுது அவங்களும் அந்த வஸ்துக்கள் அந்த முடியை என்ன பண்ணல, முடிச்சுக்கல. அப்போ இவ்வளோ விஷயங்கள் அதுல வந்து இருக்கிறது. அதாவது இதிலிருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, பெண்கள் என்றாலே திருமகள். பெண்கள் பிறக்கும் பொழுதே இறக்கின்ற வரை அவளோடு என்ன பண்ணுதுன்னா திருமகள் ஒன்றியே தான் இருக்கின்றாள். சுமங்கலி விரதத்தை தவிர மற்ற எல்லா திருமகளுடைய விரதத்தையும் கைம்பெண்கள் தாராளமாக கடைபிடிக்கலாம்.
இருக்கலாம்.
இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா கணவருக்கு மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப அப்பா இறந்துட்டா மகாலட்சுமி பூஜை செய்யக்கூடாதுன்னு விதி இருக்கா? அம்மா இறந்துட்டா மகாலட்சுமி பூஜை தொடக்கூடாதுன்னு இருக்குதா? குழந்தை இறந்துட்டா திருமகள் அனுகிரகம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்ப இந்த இடத்துல எந்த உறவு இறந்தாலும் இந்த கேள்விக்குறி வராது. ஆனா கணவன் வரும்பொழுது ஏன் அது வருதுன்னா, அந்த பூவுக்கும் பொட்டுக்கும் உரிமையானவன் அவனாக வருகிறதுனால.
கண்டிப்பா.
அது வந்து யார் அம்மாவும் பூ வாங்கி கொடுக்கலாம், அப்பாவும் பூ வாங்கி கொடுக்கலாம், சகோதரனும் பூ வாங்கி கொடுக்கலாம்.
நிச்சயம்.
ஆனா கணவன் வந்து உடம்புக்கு சொந்தமானவன், மற்றவர்கள் யாரும் அதற்கு சொந்தமாக முடியாது. ஆகையினால் அந்த உட கணவன் உடம்புக்கு சொந்தமானவன், அவன் இல்லாத போது அந்த உடம்பை நான் வெறுக்கிறேன் அப்படின்றதினுடைய வெளிப்பாட்டால் தான் இந்த சம்பிரதாயங்கள் பின்பற்றப்பட்டதை தவிர கட்டாயமாக வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கணும் என்பதற்கு எந்த சான்றுகளும் இல்லை. ஆகையினால எல்லா பெண்களிடமும் எல்லா வயது பெண்களிடமும் திருமகள் இருக்கிறாள். திருமகள் பூஜை தாராளமாக செய்யலாம். அதற்கான பலனை அவர்கள் நிறைவாக அடைவார்கள்.
கண்டிப்பா சார். அவங்களுக்கு ஒரு நல்ல தகவலா இது இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு நீங்க கே நீங்க இப்ப சொன்ன மாதிரி பூஜை செய்யலாமா செய்யக்கூடாதா, நான் வந்து இப்படி இருக்கேன், இந்த பூஜை என்னால செய்ய முடியுமான்னு யோசிக்கக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இது ஒரு பயனுள்ள தகவலா இருந்திருக்கும்.
ம். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயமும் நான் சொல்லிடுறேம்மா.
ம், சொல்லுங்க சார்.
நிறைய பேர் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, இந்த விதவை பெண்கள் குங்குமம் கொடுத்தா வாங்கக்கூடாது, பூ கொடுத்தா வாங்கக்கூடாது, விதவை பெண்ணை நேரில் பார்த்துட்டு போனா அது அபஸ்தம் இப்படிலாம் சொல்லுவாங்க.
வாங்க மாட்டாங்க. ஆமா, கரெக்டு. ம். ம், ம்.
அவங்க பெண், அவ்வளவுதான். என்னை பொறுத்தளவுல இந்த மாதிரியான வஸ்துக்களை எந்த பெண் கொடுத்தாலும் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை மீண்டும் சொல்றேன், அவர்களுக்கே தெரியும் சுமங்கலி பூஜையா அந்த இடத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடாது என்பது அவர்களுக்கே தெரியும். அதில் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள்.
அதனால இந்த மாதிரி பெண்கள் இவ்வாறு செய்கின்ற பொழுது எந்த தானம் கொடுத்தாலும் மனதார பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பெண்ணாக நினைத்து பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த இடத்துல திருமணம் நடந்திருக்கு நடக்கல இதெல்லாம் பார்க்க வேணாம். அந்த இடத்துல வந்து ஒரு பெண்ணாக அவளை மதித்து நீங்கள் வாழ்த்துகின்ற பொழுது உங்கள் தலைமுறையே மிகப்பெரிய அளவுல நல்லா இருக்கும்.
நிச்சயமா. இன்னொரு டவுட் சார் இதுலயே, இப்ப வந்து தாம்பூலம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுலயும் அவங்க புறக்கணிக்கப்படுறாங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எதுக்கு இவங்களுக்கு கொடுக்க வேண்டான்ற மாதிரி ஒரு சில சமயங்கள்ல புறக்கணிக்கப்படுறாங்க.
ஆ ம் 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 அது நிச்சயமா என்னை பொறுத்தளவுல தவறுன்னு தாம்மா சொல்லுவேன்.
அது சரியா தவறா?
பெண்கள்னா எல்லாமே பெண்கள் தான். இன்னைக்கு வந்து அந்த இடத்துல அவர்களை ஒதுக்கும் பொழுது அவரை நம்ம அம்மாவாக நினைச்சு பார்க்கணும். நம்ம அம்மா அந்த இடத்துல நின்று இருந்தாலோ இல்ல நம்ம சகோதரி அந்த இடத்துல நின்று இருந்தாலோ நிராகரிக்கப்படும் பொழுது என்ன வேதனை இருக்குன்றத நம்மளால அந்த நேரத்துல உணர முடியும்.
யோசிக்கணும். கரெக்ட்.
இல்ல உங்களுக்கு அப்படிதான் மனநிலை இருக்குன்னா அவர்களுக்கு அழைப்பு விடுக்க வேண்டாம், அவர்களை வந்து துன்பப்படுத்த வேண்டாம்.
ம்.
பத்து பேருக்கு ஒரு விதமாகவும் பதினோராவதாக அவர்களை ஒதுக்கவும் வேண்டாம். புரியுதுங்களா? என்னை பொறுத்தளவுல கொடுக்கணும்னா சரிசமமாக அழைத்து நிறைவாக கொடுங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், சுமங்கலி பூஜை வேறு, மகாலட்சுமி பூஜை வேறு.
வேறு.
புரியுதுங்களா? இப்ப வரலட்சுமி நோன்பு என்பது சுமங்கலிகள் மட்டும்தான் எடுக்கணுமானா கிடையாது, எல்லா பெண்களும் எடுக்கக்கூடியது. வெள்ளிக்கிழமை விரதங்கள் வந்து சுமங்கலி பெண்கள் தான் எடுக்கணுமா கிடையாது, எல்லா பெண்களும் எடுக்கக்கூடியது. பண வரவிற்கான பூஜை வந்து சுமங்கலி பெண்கள் மட்டும்தான் செய்யணுமானா கிடையாது, எல்லா பெண்களும் செய்யக்கூடியது. ஆகையினால தாம்பூலங்கள் கொடுக்கும் பொழுது நிராகரிக்கப்பட வேண்டாம், நிராகரிக்க கூடாது.
கூடாது.
அது மிகப்பெரிய தவறு.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. நன்றி சார்.
நன்றிமா. இறைவன் எல்லா விதத்திலும் நன்மையை தரட்டும். வெற்றிவேல் முருகா.